அடுத்த வருஷம் மிருதங்கம் தான்டா நீ. போடுறா, நான் பார்த்துக்கிறேன்.
Ladies and gentlemen, father, mother, sister, cool people, all of my thanks. My name is George Valandare. Welcome, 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 welcome. Ladies and gentlemen, my country is great. I come Delhi. What for you do you know? I will go to the Panchalankurichi because Kattabomman Prabhu seven of your gives tax. <laughs> My victory Maharanad, my British government order. Oh, I see. Tamil Nadu people, no English, only Tamil. Okay, okay. இந்தியாவிலே இந்த காலந்துறை 14 பாச கட்டவன் 1600களில் வட இந்தியாவிலே சீனாவிலிருந்து இமயம வழியாக நுழைந்தேன் என்றால் அக்காலத்திலே மோட்டார் சைக்கிள், டெலிபோன், டெலிகிராம், தபால், தந்தி அனைத்துமே அறிமுகப்படுத்திவிட்டு இந்தியாவின் மேம்பாட்டிற்காக அரும்பாடுபட்ட பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை வெள்ளையனே என்று வெளியேற்றினார்களே என்றால் இந்தியாவின் பொருளாதாரம் சீர்குலைந்த காரணத்தினால் தாங்களை வேண்டி நேர்ந்தது. அப்பொழுது இது போன்ற ஒற்றுமை இருக்கும் இந்தியாவை நாம் கைப்பற்ற வேண்டும், இல்லை என்றால் சீர்குலைக்க வேண்டும் எண்ணம் தோன்றியது. அதற்காக வியாபாரத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு நாங்கள் மட்டும் இந்தியாவை தங்கள் ஏற்பாடு செய்ததோ அதோ டெல்லிக்கு பக்கம் இடம் கேட்டோம், கொடுக்கவில்லை. அமைத்தோம் கோட்டை, கல்கத்தாவிலே வெள்ளியம் கோட்டை. ஒன்றே கடவுள் ஒருவன் சொல்லப்பட்ட அந்த இயேசுநாதனுடைய சந்ததியும். அப்பொழுது வட இந்தியா முழுவதும் பஞ்சம் என்ற காரணத்தினால் அதிக மக்களுக்கு உணவில்லை. உணவில்லாமல் உயிரோடு இருந்து கொண்டிருந்தார்கள் இந்தியர்கள். யாரும் கவனிக்கவில்லை. நாங்கள் யார் தெரியுமா? கிறிஸ்தவர்கள். தட்டுங்க திறக்கப்படும், கேளுங்க தரப்படும் எண்ணத்தோடு இந்திய மக்களுக்கு உணவு கொடுத்தோம், உயிர் கொடுத்தோம். அதற்கு பிறகுதான் இந்தியர்களுக்கும் இந்த பிரிட்டிஷ் ஆதிக்கத்திற்கும் ஒரு நட்புறவு ஏற்பட்டது. எங்களுக்கென்று முதல் முறையாக இந்தியாவிலே இடம் ஒதுக்கினார்கள். அதான் மேற்கு வங்காளம். அதற்கு பிறகு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு.
வட இந்தியாவிலிருந்து தென்னிந்தியா வரை ஆழ்த்தி பரப்பிட்டு சுட்டி பார்த்த தமிழகத்தில் பாளையத்தார் இருந்தார். ஆனால் ஒற்றுமை இல்லை. காரணம் தெரியுமா? ஆற்காட்டாவருக்கு வரி கொடுக்காத காரணத்தினால் ஆற்காட்டா தாங்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டார். அன்று முதல் இன்று வரை வெற்றி சாதிக்கிறதுக்கு பாளையத்தார் அடிமை. அடிமை என்றால் தாங்களுக்கு வடு ஒரு முறை வரி வட்டி திரை கஸ்தி கொடுக்க ஆணையிட்டு இருந்தோம். ஆணைப்படி 72 பேரில் 71 பேர் அணிந்து விட்டார். சிறப்பாக வாழ்கின்றார், பயணிக்கின்றார். ஆனால் ஒரு மட்டும் அடிமை இல்லை. யார் அவன்? யாரவன்? அவன் தான் ஜெகதீரப்பாட வீரபாண்டிய கட்ட பாஞ்சாலங்குறிச்சி ஜெகதீர வீரபாண்டிய கட்டபொம்மன். யார்? My God, கம்பளத்தான். பகுத்தர பாமர மக்கள், come on come on, no no, அடிபணியும் இல்லை. அடிபணிந்த காரணத்தினால் மீட்டுக்கு மீட்டுக்கு நடத்தி சென்று பின்தொடர்ந்தான், சந்திக்கவில்லை. கடைசி முறையாக ராமநாமத்துல யாரா நீ? யார் நீ? நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ? நீ? நான் டாக்டர். எதற்காக கட்டாமா? உன் நிலங்களுக்கு வரி கொடுக்க தேவை. வரியா வரியா? வரி வட்டி திரை கெஸ்டி. வானம் பொடிகிறது, பூமி விளைகிறது. மன்னவனுக்கு நோ டாக்ஸ், நோ டாக்ஸ். வரி கூட மறுத்து விட்டான். மறுத்த காரணத்தினால் அவன் மட்டுமல்ல, 1000 கம்பளம் திவான் தானவை சிறுபடுத்தி விட்டேன். சிறுபடுத்த காரணத்தினால் யாருக்கும் தப்பித்து ஓடிவிட்டான் வீரபாண்டியன் கட்டவும் மூத்த பாண்டியனும். ஆனால் விழித்து பார்த்து பொழுது ஒரு மட்டும் பிடிபட்டான். அவன் தான் தெரியுமா? அவன் தான் திவா தானாதி பிள்ளை. அவன் வைத்துக் கொண்டு பகுதி வழியாக சென்றான். அவனும் தப்பித்து ஓடிவிட்டான். தப்பித்து ஓடியவன் தாங்களுக்கு சொந்தமான 136 பட்டை பாளையங்கோட்டை கொள்ளையடித்து விட்டான். நெல்லு மட்டுமா கொள்ளையடித்திருந்தான்? ஆடு கொள்ளை, மாடு கொள்ளை, வைத்து வந்திருந்தான். பாண்டிய தேவன் கற்பனை வேளாண் 3 நம்பர்ஸ் கெடுமே அண்ணா பிள்ளையார் சொல்ல பாண்டியன் பாண்டியன் மதஸ் பத்தினி முத்துக்கருப்பாய் விக்டோரி மகாராணிக்கு கட்டபொம்மனை தமிழகத்திலே உயிரோடவோ பணமாகவோ அனுப்பினார். நான் இங்கிலாந்திலே 14 மெடல் பெற்றவன். இப்பொழுது இந்தியா வந்துள்ளேன். இந்தியாவிலே தமிழ்நாடு வந்துள்ளேன். ஒரு முல்லை முள்ளெடுக்க வேண்டும், ஒரு தமிழை வைத்தால் தமிழை பிடிக்க வேண்டும். அதற்காக தமிழ்நாட்டிலே கூலிப்படை ஏற்பட வேண்டும்.
என்ன படை?
கூலிப்படை.
கூலிப்படை.
Okay okay.
Okay.
கட்டபொம்மா திமிர் கொடுத்தவன், தமிழகத்திலே திமிர் கொடுத்தவன் அனைத்து பாளையத்தை அடைந்து விட்டார். எப்படி பண்ண தெரியுமா? ராணி எம்மா போல நாளை இளைங்க ஆண்டு பேசுறேன்னு கட்டபொம்மா.
ராணி அம்மா உள்ள நல்ல இல்ல நல்ல ராணுவம் பேசுற கட்டபொம்மா.
ராணி எம்மா போல நாளை இளைங்க ஆண்டவ பேசுறேன் கட்டபொம்மா.
ராணி அம்மா உள்ள நல்ல இல்ல நல்ல ராணுவம் பேசுற கட்டபொம்மா.
கார மறைந்தல நாளை இளைய காரம் பேசுறேன் கட்டபொம்மா.
அந்த கரு மருந்துள்ள நல்ல இல்ல நல்ல கவர்மா பேசுற கட்டபொம்மா.
வர கொட்டகளை எந்த மலை மம்மனை கொட்டகை செய்து வரா.
போகுது போகுது மன்னர்கள் நல்ல பொல்லாத வேகமா போகுது மன்னர்.
வர கொட்டகளை எந்த மலை மம்மனை கொட்டகை செய்து வரா.
வாருங்கள் வாருங்கள் எந்த
இடத்துரைத்தால் கணக்கில் அடங்க வருகின்றேன், தேடி வருகின்றேன். Soldiers, come on. தமிழ்நாட்டு கூலிப்படை பார்க்கின்றேன்.
24 24 24 24 20 20 24.
போன மலேசியா, போன போன Singapore.
ஆனா போன Malaysia, இவங்க போன Singapore.
20 20 24 20 24. Welcome sir, welcome welcome.
Welcome, welcome.
கையோர விளம்பரத்துறையா ஆளப்பாரு, எதுக்கு இருந்தாலும் சிரிக்கிறீங்க.
Attention. Attention.
Attention sand குடுக்கி சாண்டு டிஷ்.
Okay, okay.
ஆமா, ஓகே ஓகே ஓகே.
Welcome, welcome.
ஐயோ welcome இல்ல, welcome welcome. நல்லா பாத்துறியா, இஞ்சி மரம் தண்டியா, ஆளப்பாரு, அவன் முகரே பாரு.
Good, good. Soldiers. <laughs> தமிழ்நாட்டிலே புகழ்ந்து பஸ் பார்த்தீங்களா?
ஆமா ஆமா.
Soldiers. What is your name?
My name is ஐத்துல பீரி பத்திரி புச்சகா.
தமிழ்நாட்டிலே குட் நைஸ் நேம் பீத்தி புத்த புஸ்தகா.
ஆமா புச்சகா.
Okay, okay.
ஐயோ கைய பிடிக்காதீங்க, வலிக்குது.
Hey. Okay, okay.
Okay இல்ல, ஓகே ஓகே.
Okay.
ஆ ஆ
Soldiers. தமிழ்நாட்டிலே உனக்கு என்ன வேலை மேன்? ஒரு ஒர்க்கிங்.
ஓகே.
ஓகே.
யாராவது வேற ஒருத்தர் செய்வாங்க கொடுப்பாங்க.
தமிழ்நாட்டில் கூலி போடு, கூலி போடு.
லேபர்ஸ்.
Okay. Labours, labours.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே. சோல்ஜர்ஸ்.
ஆ ஆ
தமிழகத்திலே அனைத்து பாதி அடிப்படை சிறப்பாக வாழ்கிறான்.
ஆமா,
ஆனால் தமிழ் மட்டும் கட்டபொம்மனுக்கு அடிப்படை வர காரணத்தினாலே தாங்கள் ஹெல்ப் பண்ண வேண்டும்.
கண்டிப்பாக. சரி.
எப்ப தெரியுமா?
ஆ
அவர் எழுப்பி தான் பண்ணுவாரு.
யாமே ஹெல்ப் பண்ண வேணுமே, உதவி செய்ய வேண்டும்.
என்ன சொன்னீங்க?
ஹெல்ப். சோல்ஜர்ஸ்.
நான் எழுப்பி பண்ணிடுறேங்க.
அப்படி என்றால் இது சென்னை.
ஆ
சென்னை வந்து எப்படி செல்ல பாஞ்சாலி கொடுத்து என்று தமிழ்நாட்டை மேப்பு இருக்கா மேன்?
சென்னை மேப்புக்கு மேப்புக்கு
மேப்பு
அங்கேயும் போக
அது இல்லாம இல்ல மேன்.
கூகுளா கூகுள்.
ஏன்னா இல்ல man, Google map, Google map.
இருக்கா?
Okay. Soldiers ஓபனா?
ஆ நான் ஓப்பன், நீங்க ஓப்பன்.
இப்ப முடியாது சார், விடிஞ்சு போச்சு.
Open man. Okay. Chennai, Chengalpattu.
Chennai, Trichy, Chengalpattu, Dindigul, அவரு எட்டயபுரம், மதுரை, திண்டுக்கல், மதுரை, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, அதெல்லாம் இருக்குதுங்க.
ஏய், திண்டுக்கல், மதுரை, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி, அதிலே விட்டுருக்கீங்க ரெண்டு பேருமே. ஆ
பரிசிரம் வந்தவரையே போகணுங்க.
Soldiers.
ஆமாங்க.
Good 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 good.
ஐயோ கையை விடுங்க, கையை விடுங்க.
Come on. பாத்தீங்களா? கூலி கொடுத்தால் போதும், தமிழனே தமிழை காட்டி கொடுப்பான். இதுதான் தமிழ்நாடு தமிழ்.
சார், அவர் காட்டி கொடுக்கல,
ஆறு.
பட் அந்த ரூட் போதும் டைமே அவர் ரூட் போட்ட பாதை அந்த பகுதி எங்க பார்த்தாலும் ஹில்ஸ் பகுதி, மலைப்பகுதி, ஒளிந்து கொள்வான் காட்டு மனிதன் தரவன்.
ரூட்டு தான் போட்டிருக்காரு, இது வழியா போகணும் அப்படின்னு. ஓகே.
அதனாலே தமிழ்நாட்டில் சாதாரண பெருங்கி போதாத பவர்ஃபுல்லான பெருங்கி வேண்டும். எப்படி வேண்டும் தெரியுமா? மழை பொடுங்கி செடி பொடுங்கி மன்னவன் பெருங்கி கொண்டு போடா,
மழை புடுங்கி செடி புடுங்கி நல்ல மன்னவன் பெருக்கி கொண்டு போறோம்.
மன்னவன் பெருக்கி கொண்டு போடா.
மழை புடுங்கி செடி புடுங்கி நல்ல மன்னவன் பெருக்கி கொண்டு போறோம்.
ராமா எண்பது பெருகியா, லட்சம் 80 பெருகியா,
ராமா 80 பிறகு நல்ல லட்சுமணன் 80 பிறகுயா.
சமுத்திரத்துல கொண்டு போட நாங்க தண்ணி ஒரு படம் பத்திரமா
சமுத்திரத்துல குண்டுகளை போட்டாலும் தண்ணி வரும்
அதுக்கு போனக்கு ஆக்க பெருக்கி கொண்டு போடா.
போகுது போகுது பட்டாளங்கள் போட்டது வேகமா போகுது பார்.
ஓஜஸ், நான் தெரிவித்த அனைத்து பெருக்கி ரெடியா மேன்.
சொல்லு. ஆமா, அனைத்து ரெடி ரெடி ரெடி.
அது மட்டும் இல்லாமல் பீர் பிராந்தி விஸ்கி உங்க அக்கா இருக்கா மேன்?
எல்லாம் விஸ்கி. எங்க அக்கா வீட்டுல தூங்கு.
சோல்ஜர்ஸ், யார் மேன் உங்க அக்காவே?
எங்க அக்கா எல்லாமே இருக்குங்க.
ஓக்கா பாரிஸ் இருக்கா மேன்? ஓகே, அப்படி என்றால் உள்ள பீஃப் இருக்கா மேன்?
பீஃப் இருக்குது.
பீஃப்.
பீஃப் தூக்கு இருக்குது.
சோல்ஜர்ஸ், ஓகே, அப்படி என்றால் ரெடி ரெடி செல்வமா? பாருங்கள் பாருங்கள், பட்டாளங்கள் அங்கே வரிசையாகவே எட்டுறங்க.
வாருங்கள் வாருங்கள் பட்டாளங்கள் எல்லாம் வரிசையாகவே
சென்னை பட்டணம் மட்டுமல்ல, நம்ம திருச்சி நகரை நெருப்பிடித்த
செங்கல் பட்டையை விட்டு வளர திருச்சி நகர நிர்வகித்து
கட்டபொம்மனை பிடிப்பதற்கு கம்பெனி பட்டணம் கொண்டு போறேன்.
கட்ட பொண்ணை விழுப்பு இருக்கு. எந்த பட்டணம் கொண்டு வரோம்.
ஓமத்துறையை முடிப்பதற்கு உயர்ந்த பட்டணம் கொண்டு போறேன்.
உங்க துறையை முடிப்பதற்கு இந்த பட்டணம் கொண்டு வரோம்.
தன்னை மத்திய முடிப்பதற்கு தகுந்த பட்டணம் கொண்டு போறேன்.
தானா மதிய முடிப்பதற்கு தகுந்த பட்டணம் கொண்டு வரோம்.
Left right left right left right left left.
கொம்பர் வண்டி ஆளோடு இறங்கு, கொம்பர் வண்டி ஆளோடு இறங்கு.
Okay, please down.
அவங்க திருச்சி
இந்த நகரம் என்ன நகரமே?
திருச்சி,
திருச்சி திருச்சி
திருச்சி. தமிழ்நாட்டுல ராக் போஸ்ட் சோல்ஜர்ஸ் கையஸ் டெம்பிள்.
திருச்சி திருச்சி மலைக்கோட்டை, மலைக்கோட்டை,
திருச்சி மலைக்கோட்டை
தமிழை ஒழுக்க சொல்லுமே.
சார், மலைக்கோட்டை
திருச்சி மலைக்கோட்டை.
மல்கோட்டை.
ஆ ஆ உச்சி பிள்ளையார் கோயில்.
சோல்ஜர்ஸ், மேலே காடு தெரியுதுமே. ஹே, தமிழ்நாட்டுல உச்சி பிள்ளையார், உச்சி பிள்ளையார், எலிஃபென்ட் காட், ஏடை முகத்தான்.
உச்சி பிள்ளையார் கோயில். ஆமா.
அப்படி என்றால் கொட்டவன் மூத்தரை இங்கு திருச்சியில் இருக்கான் காமெடி பாருங்க.
இங்க இல்ல சார்,
பட்
இல்லை இல்லை இல்லை.
சோழ மன்னர்.
ஓ, திருச்சி என்பது சோழ நாடு, அவன் இருப்பது பாண்டிய நாடு.
ஆமா ஆமா.
Next going to Dindigul.
Dindigul, Dindigul, Dindigul போகணும்.
Trichy நகரம் மட்டுமல்ல, திண்டுக்கல் நகரம் நிரூபித்தேன்.
திருச்சி நகரம் விட்டு போலாம். திண்டுக்கல் நகரம் நிர்வகித்து,
நகரம் நிரூபித்து திரும்ப மட்டும் கொண்டு போறேன்.
திண்டுக்கல் நகரம் நிர்வகித்து அந்த பட்டம் கொண்டு போறோம்.
Left right left right left right.
எரியோடு எரியோடு இறங்கு, எரியோடு இறங்கு.
Soldiers, இது என்ன கோட்டை?
ஏன் அந்த வழியே வந்தையோ?
திருச்சி திண்டுக்கல் மலைக்கோட்டை
திருச்சி மலைக்கோட்டை, திண்டுக்கல் மலைக்கோட்டை.
அங்க திருச்சி மலைக்கோட்டை, திண்டுக்கல் மலைக்கோட்டை. சோல்ஜர்ஸ், தமிழ்நாட்டு பீப்புள் ஏன் மீன் கோட்டை கோட்டை கிடக்குற காலத்துல?
சார், தீப் சுல்தான் கட்டப்பட்ட கோட்டை.
மன்னர்
திப்பு சுல்தான் முகலாய பேலஸ்.
மன்னர்கள்
ஓகே.
மேலே கோட்டை ஓகே மேன், கீழே என்ன கோட்டை?
அதாவது
சுரங்கப்பாதை, சுரங்கம் உள்ளே போற வெளியில வர்ற
சுரங்கம் என்றால் தமிழ்நாட்டு பீப்புள் உள்க போறான் உள்க போறான் பட் உள்க போறான் உள்க போறான் Traffic jam no.
சார். வவுச்சர் இல்ல, டிராபிக் ஜாம் நோ.
அப்படி என்றால் உள்ளே சவுண்ட் வருது, கவனத்தை பிறகு எங்கே மேல் கோத கண்ணாடி?
அவன் நான் கோதக்கலாடி இங்க இருக்குங்க.
பட் கோத கண்ணாடி ஓட்டையில பாரு.
இங்க இருக்கு பாருங்க.
Soldiers! Hey!
ஓட்டையில தலையவே விட்டு பாட்டு உள்ள இல்லைங்க.
No.
பாப்பா கொஞ்சம் தொங்குது.
What? யார் மேன் கோபா?
Bad bad.
Bad.
No no no.
Only bad. அப்படி என்றால் கட்டம் மூத்தரை நோ. இந்த சுரங்க போய் சண்டை கொண்டது ஒரு பவர்ஃபுல்லான லோடு பண்ணுங்கள், தானாக படிக்க வேண்டும். ஒரு ஆட்டோமேட்டிக் செட் பண்ணேன்.
சரி சரி.
Next going to Madurai.
Next Madurai, Madurai.
Trichy Dindigul Chola வந்த நாங்க சீக்கிரம் வந்தோம் மதுரை நகர்.
திருச்சி நகர சீக்கிரம் வந்தோம்
மதுரை நகரை நோக்கி மன்னவ பட்டணம் கொண்டு போற.
மதுரை ஜில்லா கண்டுபிடிச்சு மன்னர் பட்டணம் கொண்டு போறோம்.
Left, right, left, right, left. என்ன அரண்மனை இது?
இது வையா
வைகை ஆறு. தமிழ்நாட்டை சுண்ணிய
புண்ணிய தீர்த்தவையா புண்ணியமானால் என்ன?
புண்ணிய மண்டலம் என்ன மேன்?
தர்மம் செய்கிறது.
What ever இப்படி தர்மம் செய்து ஒன்லி அக்ரி.
உள்ளே அக்கறை மட்டும், விவசாயம் மட்டும், கடலில் சேராத தண்ணி.
Good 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 river, good river. Soldiers. அப்படி என்றால் தமிழ்நாட்டிலே புகழ்பெற்ற நதி வைகை நதி, கடல் சேரா நதியும் கூட.
ஆமாம்.
அப்படி என்றால் இந்த ஆத்தங்கல் நின்று கொண்டு மதுரையை சூத்தி பார்ப்போம் மேன். ஓகேவா?
சூத்தி பார்க்காத, சுத்தி பாரு, சுத்தி பாரு.
ரவுண்ட் பண்ணி பார்ப்போம். Left, right, beautiful town, wonderful town. Soldiers.
ஆமா.
தமிழகத்திலே தூங்கா நகரம் மதுரை என்பது. அப்படி என்றால் இதன இந்த ஃபோர் டெம்பிள்.
ஏய் மதுரை மயிலச்சம்மன் கோயில்.
மதுரை மீனாட்சி அம்மன்
பட் இந்த ஃபோர் டெம்பிள் மதுரை மீனாட்சி.
ஆமா,
மீனாட்சி எல்லாருமே
பெண் தெய்வங்கள்.
பெண் தெய்வம்,
லேடிஸ் கார்டு. சோல்ஜர்ஸ். மதுரையிலே மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, தஞ்சையிலே விசாலாட்சி.
கொக்கா புள்ளத்தாச்சி, பொள்ளாச்சி பக்கத்தில் இருக்கு
இது யார் மேனர் சொன்னது? அப்படி என்றால் தமிழ்நாட்டிலே பொம்பளை தெய்வ கும்பிட காரணம் என்ன மேன்?
சார். தாய்நாடு பெண்கள்
பட் மதர்லேண்ட்.
பெண் தெய்வம் சக்தி அதிகம்,
முதலிடம்.
அப்படி என்றால் தமிழ்நாட்டிலே லேடிஸ் கார்டு பவர்ஃபுல் கார்டு.
ஆமா சார்.
பவர்ஃபுல்.
அப்படி என்றால் பேசுமா மேன்?
பேசு.
தமிழை உச்சரித்தால் பேசும்.
நான் தமிழ் கலாச்சாரம் வந்தவன். என்னடா குவாலிட்டி வர்றவன்? ஓ தாயே,
வவுச்சர் இல்ல
அதுக்கெல்லாம் நேரமே இல்லை.
ஓம் என்ற கடவுள், தாய் என்ற மதர்ஸ். ஓம் தாயே.
மகனே பாலகா,
குட் காட். பேசுதுமே. தத்தரபவைக்கு சட்டைக்கு செல்கிறேன். வெட்டி கிடைக்க மாட்டாங்களுக்கு.
என்ன நேர்த்திக்கடன் செய்கிறது?
வாட் லஞ்சம்
பிரசன்டேஷன்
பிரசன்டேஷன் பாத்தீங்களா? தமிழ்நாட்டிலே லஞ்சம் தலைவிரித்து அடிக்கிறது.
காசு காசு
கேட்பதற்கு யாரும் கிடையாது. சோல்ஜர்ஸ், பெட்டி இருந்தா தான் தமிழ்நாடு வெற்றி பெற முடியும்.
கண்டிப்பா.
பெட்டியை என்றால் வெற்றி பெற முடியாது. இது தமிழ்நாட்டு தலைவர் யார் வந்தாலும் இப்படிதாமே. சோல்ஜர்ஸ் கொடுக்கின்றேன் தெரியுமா? கோபுரம் இடிக்க வேண்டும், தரமட வைக்க விட்டு நான் தெரிவித்தபடி கட்டணம் முடித்த நல்ல கோபுரம், ஊமத்தை முடித்து விட்டால் உயர்ந்த கோபுரம், தான் அவர் கிடைத்த தங்கத்தால் மண்டபம், பகதூர் வெள்ளை தெரிவித்த பளிங்குமா மண்டபங்கள். என்ன மனுஷன் தமிழ் மதுரை மீனாட்சி அம்பாள் பூவு போட்டணுமா?
ரெண்டு பூக்கு போட்டு போறேன் சார். சார் புலவர் வெள்ளம் வந்தா வெற்றி, சிவப்பு வந்தா நீங்க ரெண்டு பேருமே செத்து போயிருவீங்க.
Flowers. Okay, come on come on. Okay soldiers, வாசல் ஓபன் பண்ணு.
விரிக்க விரிக்க
ஓபனா?
இல்லைங்க, நேரம் இல்லைங்க.
வாசல் ஓபன் பண்ணு.
சூடு பிடிச்சிக்கிச்சு.
விரிக்க விரிக்க வெள்ள
Hey, white flower, white flower. Hey,
சிவப்பு பொட்டணம் விட்டதாலே செத்து போய் என்ன செய்வேன்?
hey, கண்ணுக்கு கண்ணாடி வைக்கலாமா? கவர்மெண்ட் சம்பளம் வாங்கலாமா?
நான் சிவப்பு பொட்டணம் விட்டதாலே
ஏய், தோழனை துப்பாக்கி மாட்டலாமா? துரோகி ரெண்டு பேர் இருக்கலாமா? Soldiers, come on. எங்க போய் பேசுது? நோ. பாத்தீங்களா? சோல்ஜர்ஸ், தமிழ்நாட்டிலே கூதிப்படை நிறுத்திருவீர்களா?
சார். அவருக்கு புள்ளை குட்டி இருக்கு சார்.
Oh my God.
ஒரு வீட்டுக்கார ஒரு புருஷன் ரெடியா இருக்கு.
Okay, <laughs> Soldiers, family man, children. அதாவது நாங்க காப்பி ஆத்துறோமே.
காப்பி டீயா தெரியல.
நோ, அதாவது பிரிட்டிஷ் ஆதிக்கம் பார்த்துக் கொள்ளும். சோல்ஜர்ஸ், உனக்கு என்ன வேண்டும்?
சரி, காசு ஏகப்பட்ட காசு.
கரன்சி வேணுமா மேன்? ஓ துட்டு
இப்ப முடியாது சார், இப்ப முடியாது.
ஏன் ஓ துட்டுமே கரன்சி கொடுக்குதுமே.
இப்ப விடிச்சு போச்சு. ஓ
சோல்ஜர்ஸ், என்ன தெரியுமா? மதுரை மீனாட்சி அம்மாள் தமிழ்நாட்டு கடவுள், தமிழருக்கு தான் துணையா இருக்கும்.
ஆமா,
நான் யார் தெரியுமா? ஆங்கிலேயன். எனக்கு துணையாக வாய்ப்பு கிடையாது மேன். இது போல நம்ப கூடாது. இந்த டேஞ்சர் வந்தது எனக்கோ இல்லை கட்டாமலுக்கு தெரியவில்லை. இங்க யாரும் சொல்ல மாட்டார்கள். தமிழ்நாட்டிலே சிறந்த பாளையத்தை பட்டேக்கர் யாரும் அடிக்குமா அடிய பணிய மாட்டார். அது போன்ற மன்னர் இருக்கின்றார். யார் தெரியுமா? என் ஃப்ரெண்ட்ஸ் யார் முருகேசா? எட்டப்ப நாயக்கர். அங்க போனா மட்டும் தான் தெரியும் என்னன்னு. போமா? மதுரை நகரை மட்டுமில்ல, எட்டு போச்ச நேர்பிடித்து
நகரம் விட்டு போனா 8 விடுதலை ஏற்படுத்து,
நேர்பிடித்து எந்த ஒரு பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
8 விடுதலை ஏற்படுத்தி 8 ஒரு பட்டம் கொண்டு போனோம்.
Left, right, left, right, left, left. Soldiers.
முதல்ல
எட்டு வந்துட்டோம். யாரா பார முடியும்?
அரண்மனை
என்ன லாங்குவேஜ் மாறுது?
மதுரை.
வாவ், அதாவது திருநெல்வேலி பாஷை. ஓகே சோல்ஜர்ஸ், அதாவது சீமந்தர் வந்துள்ளே தங்களுக்கு வெற்றி அளிக்க வேண்டும் கேட்டு சொல்லுங்களேன்.
வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. ஏய்,
சோல்ஜர்ஸ், what எங்க வெண்க கோப்பது?
முன்பதாக ஒரு கடிதம் எனக்கு கிடைச்சதா?
கடிச்சது மேன், கடிச்சது மேன். நோ, லெட்டர் கேட்ச் பண்ணிருக்கேன்.
பாஞ்சாலங்குறிச்சி ஊமத்துரை பாண்டியன் திருச்செந்தூர் தானாபதி மகன்
எஸ், பகதூர் வள்ளிய தேவன்
கொடிப்பட்டி கம்பளத்தான சேதக்கட்டு போறதுக்கு சென்றிருக்கின்றார்.
கெட்டவமன்
ஏன்டா அப்படி ஓடிக்கிறீங்க?
பிடிபட்டது, பாஞ்சால கொச்சி பிடிபட்டது.
ஐயோ வேணாம்.
கெட்டவா?
இந்த ரெண்டு மாடு பிடிபட்ட மாடு.
நோ நோ, இந்த பாஞ்சாலங்குறிச்சி நாடு பிடிபட்டது மேன், மாடு இல்ல மேன், நாடு பிடிபட்டது. காக்கா பரவ தேசம் வந்தமாக கண்டுபிடித்தவர் கலந்துற. பரவ தேசம் வந்தமாக தேடி பிடித்தவர் கலந்துற.
கட்டி விடுறது காவல்துறை
காண வந்தனை கலந்துற. கட்டவா, தமிழகத்திலே காகம் பருவத்தை கண்டுபிடித்து விட்டு சிட்டு பருவத்தை தேடி பிடித்து விட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீ மலையாக பிறந்தால் நான் ஒளியாக பிறப்பேன், நீ பயிராக வளர்ந்தால் நான் கலையாக வளர்ப்பேன்.
சரி சரி
அது மட்டும் இல்லாமல் தமிழகத்திலே உனக்கு எமனுக்கு எமன் வந்துள்ளேன்.
துறையில
அதுக்கு முன்பதாக பகைவர்கள் ஆரக்குளம் சாலிக்குளம் மன்னர் செல்ல வேண்டும், மீதிவர்களை பாஞ்சாங்கு செல்ல வேண்டும்.
அல்ல.
அப்போதுதான் கட்டமா கை செய்ய முடியும்.
சரிங்க சரிங்க.
எட்டப்ப நாயக்கரே, வருகின்றேன். Good bye, good bye, good bye, good bye.
Good bye good bye good bye good bye.
Okay, ஆறு குளத்தை நேர்பிடித்து 500 பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
ஆறு கொடுத்து ஏற்படுத்தி 500 கட்டணம் கொண்டு போறோம்.
சாலை குளத்தை ஏற்படுத்தி சமத்த பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
சாலை கொடுத்து ஏற்படுத்தி சாலை கொண்டு போறோம்.
குளத்தை ஏற்படுத்தி வல்லவ பட்டெல்லாம் கொண்டு போறேன்.
ஏற்படுத்தி வெள்ளம் கொண்டு போறோம்.
ஆரக்குளம் சாணிக்குளம் வண்ணர்குளம் வந்துட்டோமே.
ஆமா, சரி சரி.
இங்கே படைகளுக்கு நேரம் அடிக்க வேண்டாம். சோல்ஜர்ஸ் பாத்துங்களா, இதுதான் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை என்பது.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
இந்த மண் கோட்டை பற்றி இருக்கு. நாம் யார் தெரியுமா? 6000 மைலுக்கு அப்பால் பட்ட அந்நிய நாட்டு வெள்ளையன் சட்டப்பாடி கொல்ல மாட்டோம். அப்படி கொல்ல மாட்டோம் என்றால் முன்பதாக ஒரு அருமை கிரியாதை படுகின்ற அந்த கழுத்தை கண்டு காலை பிடித்து மண்டிப்பு கேட்டுவிட்டால் இந்த கோட்டையை விட்டு விடுவேன். இல்லை என்றால் நெல்லுக்கு நெல்லு தாருகின்றாயா, கட்டன் நெல்லுடன் சண்டைக்கு வருகின்றாயா,
இல்ல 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 நேரு சண்டைக்கு வருகின்றாயா?
புல்லுக்கு புல்லு தருகின்றாயா, அந்த பூமியை விட்டுமே ஓடுறாயா,
புல்லுக்கு புல்லு தருகின்றாயா? இல்ல பொம்மையை விட்டு ஓடுகின்றாயா?
கொலைக்கு கொலை தரகின்றாயா, கோட்டையை விட்டுமே ஓடுறாயா,
கொலைக்கு கொலை தருகின்றாயா? கோட்டையை விட்டு ஓடுகிறாயா?
கொலைக்கு வெளி தருகின்றாயா, பாஞ்சையை மட்டுமே ஓடுறாயா.
தருகிறாயா? கோட்டையை விட்டு ஓடுகிறாயா?
ஒரு கடிதம் அனுப்ப வேண்டும்.
எழுதிட்டு சரி சரி.
நெல்லுக்கு தருகின்றாயா, நேசு வருகின்றாயா, புல்லுக்கு தருகின்றாயா, பூமியை விட்டு ஓடுகின்றாயா, பழிக்கு தருகின்றாயா, இந்த பாஞ்சை விட்டு ஓடுகின்றாயா?
வருகிறாயா? ஓடுகிறாயா? வருகிறாயா? ஓடுகிறாயா?
இப்படிக்கு எமக்காலன் காலந்துறை order order order.
இப்படிக்கு எமகாலன் order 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 order.
Okay soldiers, இந்த கோட்டைகளை பறக்க விடுங்க.
Okay okay.
கட்டப்பா எழுந்து பாடா. உன் கோட்டையை சுத்தி எத்தனை பேர் இங்க இருக்கின்றனர்? இதை விட்டு விட்டு ஒதுக்கி கட்டி இருக்கிறா. நண்பராக இருங்க என்றால் காலை பிடித்து மன்னிப்பு கேட்டுவிடு, நண்பராக இருந்து விடலாம். இல்லை என்றால் ஒரே ஒரு தரமணமாக்கி ஆமணக்கு வைத்து விடுவேன். போக்குவை நாட்டுகள். போ போ போ.
உன் கூட பெரிய அக்கப்போரா இருக்கிற வெள்ளத்தோல் இருக்கிறையா? பெரிய அக்கப்போர்.
கக்க போடும்.
யாரு கட்டவுமா ஓமத்துல பாதரோட பிடிச்சு ஓமப்பா.